JSAM Ministries வழங்கும் வேதமும் குறளும்.
இன்றைய வேதவசனம்: திராட்சரசம் பரியாசம் செய்யும், மதுபானம் அமளி பண்ணும், அதினால் மயங்குகிற ஒருவனும் ஞானவானல்ல". குறள் இப்படியாய் சொல்லுகிறது: "துஞ்சினார் செத்தாரின் வேறல்லர் எஞ்ஞான்றும் நஞ்சுண்பார் கள்ளுண்பவர்". இதனுடைய விளக்கம் என்னவெனில், மது அருந்துவோர்க்கும் நஞ்சு அருந்துவோர்க்கும் வேறுபாடு கிடையாது என்பதால் அவர்கள் தூங்குவதற்கும் இறந்து கிடப்பதற்கும் கூட வேறுபாடு கிடையாது என்று கூறலாம். வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: "ஐயோ! யாருக்கு வேதனை? யாருக்கு துக்கம்? யாருக்கு சண்டைகள்? யாருக்கு புலம்பல்? யாருக்கு காரணமில்லாத காயங்கள்? யாருக்கு இரத்தம் கலங்கின கண்கள்? மதுபானம் இருக்கும் இடத்திலே தங்கி தரிப்பவர்களுக்கும் கலப்புள்ள சாராயத்தை நாடுகிறவர்களுக்கும் தானே". சிந்தனைக்கு: மதுபானம் இரத்த வர்ணமாயிருந்து பாத்திரத்தில் பளபளப்பாய் தோன்றும் போது நீ அதை பாராதே; அது மெதுவாய் இறங்கும், முடிவிலே அது பாம்பை போல் கடிக்கும், விரியனைப் போல் தீண்டும்". நீ நடுக்கடலிலே சயனித்திருக்கிறவனைப் போலும் பாய்மரத் தட்டிலே படுத்திருக்கிறவனைப் போலும் இருப்பாய். என்னை அடித்தார்கள், எனக்கு நோகவில்லை; என்னை அறைந்தார்கள், எனக்கு சுரணை இல்லை; நான் அதை பின்னும் தொடர்ந்து தேட எப்பொழுது விழிப்பேன் என்பாய். ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. இந்நாளிலும் மதுபானத்திற்கும் போதை பழக்கங்களுக்கும் அடிமையாய் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் விடுதலையாக்கி, அவர்கள் ஒவ்வொருவரின் அடிமைத்தனத்தையும் கர்த்தர் மாற்றி, குடும்பத்திற்கும் தேசத்திற்கும் ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிற பாத்திரங்களாய் ஒவ்வொருவரும் காணப்படவும், இன்னுமாய் மக்களை அழிக்கும் மதுபான கடைகளை மூடவும், போதை இல்லாத தேசத்தை உருவாக்கவும் எங்கள் தேசத்தின் தலைவர்களுக்கு கர்த்தர் உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.
இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.